திருவள்ளூர் மாவட்ட துணை ஆட்சியர் திரு சத்யபிரசாத் அவர்கள் பணி நிறைவு பாராட்டு விழா. திருவள்ளூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் ஐஏஎஸ் அவர்கள் பணி நிறைவு ஆணையை வழங்கி பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். உடன் பணியாற்றிய ஓய்வு பெற்ற நண்பர்கள், உடன் பணியாற்றிய நண்பர்கள், இவருடன் பள்ளியில் பயின்ற மாணவர்கள் என திரளானோர் நேரில் வந்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சாரு. அப்ப அன்னைக்கு வந்து பதினஞ்சு தையல் மிஷின் கொடுத்தேன். சுய உதவி குழுக்கு பத்து குழுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தேன். முதியோர்களுக்கு ஒரு ஐநூறு பேருக்கு அரிசி மளிகை சாமான் கொடுத்தேன். மிகப்பெரிய விழா. என்னோட சாதனை மலர் புக்கு செல்வ பெருந்தகை வெளியிட்டாரு. அந்த விழாக்கு வந்து நான் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. இட்டுன்னு போயிட்டு, இந்த நான் நல்லா பண்ணி என்னால வர முடியாது, எனக்கு டிஎன்பிஎஸ்சி டியூட்டி போட்டாங்க, என்னால வர முடியாது, நல்லா பண்ணி. தொடர்ந்து என்னோட சேவைக்கு முன்னேற்றத்துக்கு மக்கள் பிரச்சனை ஏதாவது இருந்தாரு, அவரு துணை வட்டாட்சியாரா இருந்தாரு. ஐயா அந்த மாதிரி ஐயா உடனே கூப்பிட்டு பண்ணுவாரு. தொடர்ந்து என்ன செய்யணும் மக்களுக்கு சொல்லி நான் செய்யறேன். அதனால உங்களின் சார்பா இங்க வந்திருக்கும் அனைத்து மக்களின் சார்பா நன்றி சொல்ல கடமை.
ஓகே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நிறைய அவருடைய நம்மளுடைய இங்கே மிக குறுகிய காலம் பணியாற்றினாலும் எல்லாருடைய அன்பையும் பெற்றவர். நம்முடைய தேர்தல் பிரிவில் மாவட்ட ஆட்சியர் எலெக்ஷன் பிஏவாக ஜாயின் பண்ணிட்டு ஒரிஜினலாக வந்து மற்ற ஒரு மற்ற இதை விட எலெக்ஷனில் வந்து ரொம்ப மிக கஷ்டமான ஒரு தெரியும் எல்லாருக்குமே. தேர்தல்னால எல்லாரும் பயப்படுவாங்க. அந்த பீரியட் தான் அவர் வந்து ஜாயின் பண்ணார். இங்கே ஜாயின் பண்ணிட்டு ரொம்ப ஷார்ட் பீரியடில் இருந்தாலும் எல்லாருக்கூடையுமே ரொம்ப இணக்கமாக பழகக்கூடியவருங்க. அப்புறம் அப்போ வந்து பெரிய லெவலில் அவர்கிட்ட இருக்கிற திறமை எனக்கு தெரியல. அப்புறம் இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடத்தும் பொழுது அவர் பேசும் பொழுது தான் அவருக்குள்ளே இது மாதிரியான ஒரு நிறைய நகைச்சுவையாக நிறைய பேசுகிறாரு. அவர்கிட்ட பைக் கொடுத்தாலே திரும்ப அவர்கிட்ட வாங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க பேச்சாளராக இருந்திருக்காருங்க. நாங்கள் தான் அவரை பயன்படுத்திக்கல. கடைசியாக நடந்த கூட்டத்தில் கூட பேசும்போது சொன்னார், அது வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு நான் எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் எல்லாத்துக்கும் போய் நான் பேச போகிறேன் அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி அது முன்னாடியே பண்ணிட்டு இருக்காருன்னு இப்போ நம்ம ஒரு ஐயா ஒருத்தர் பேசினார். நிறைய ஏதோ ட்ரஸ்டெல்லாம் அவர் ப்ரொமோட் பண்ணார், பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. ஸோ எங்கள் வீட்டில் அந்த விஷயத்த சொல்லலை, மறைச்சிட்டார் அவர்.
ஸோ அவருடைய ஒரு நிறைய ஒரு நல்ல ஒரு அருமையான மனிதர், நல்ல நண்பர் எங்களுக்கு எல்லாருக்கும். ஸோ அவருடைய இன்றைக்கு ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அடுத்த ஒரு இன்னிங்ஸ் வந்து இப்போவே ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்காரு அவர். இன்னொரு ஒரு களம் வந்து அவர் தயாராக இருக்குன்னு அவரே சொல்லிட்டார், டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஸோ அந்த இதில் அவருடைய பணியை மிக சிறப்பாகவும் இனி வரக்கூடிய காலத்தில் குடும்பத்தினருக்கு கொஞ்சம், ஏன்னா வருவாய்த்துறையில் பணியாற்றக்கூடிய பெரும்பான்மையான குடும்பம் இருக்குங்க தெரியும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து டைம் ஒதுக்கிற நேரமே இருக்காது. ஸோ குடும்பத்தினருக்கு உங்களோட டைம் ஒதுக்கணும். அப்புறம் உங்களுடைய நகைச்சுவையை வந்து குடும்பத்திலையும் கொஞ்சம் தெரிய தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்கும்? நகைச்சுவையாக பேசுகிறாரா வீட்டில எல்லாம்? சரி, ஓகே ஓகே. ஸோ வரக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேங்க. நன்றி.
தற்போது நம்முடைய மாவட்டத்தினுடைய பயிற்சி ஆட்சியராக இருக்கக்கூடிய திரு ஐஏஎஸ் சார் அவர்கள் வாழ்த்துறை வழங்க திரு ஓய்வு பெற இருக்கிற திரு சத்யபிரசாத் அவர்களை வாழ்த்துறை வழங்குவார்.
Thank you, sir. அனைவருக்கும் வணக்கம். So uh, I haven't interacted much with uh, Satya sir uh, earlier, but uh, on the first Feb of this, like this month only, on the first Feb, uh, Collector sir's farewell was organized in the G D P hall, and we all listened to sir. And entire hall was uh, like laughing continuously whenever sir, uh, whatever sir was spoken, sir was telling a lot of stories. And that tells that how uh, lively and fun-loving sir is. This was the last month of his service.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே திரு சத்யபிரசாத் அவருடன் பணியாற்றிய தோழர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். அவர் பணியாற்றுகின்ற காலத்தில் அவருடன் பழகிய நண்பர்கள் நீங்கள் இருக்கலாம். ஆனால் அவருடன் பள்ளி பருவத்தில் அவருடன் உரையாடிய நண்பர்கள் நாங்கள் ஐந்து பேர் இருக்கிறோம். அந்த ஐந்து பேரை நான்கு பேர் வந்திருக்கின்றோம். பள்ளி பருவத்தில் பார்க்கும்போது இப்போது இருக்கிற சத்யபிரசாத்துக்கும் அந்த சத்யபிரசாத் நிறைய மாற்றங்கள் உண்டு. வயது மாற்றங்கள் உண்டு, இளமை மாற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் இயல்பு மாற்றங்கள் அதிகமாகவே இருக்கிறது. அப்போதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு ஜோக்கெல்லாம் அடிக்க மாட்டார், சாதாரணமாக தான் இருப்பார். எல்லாருமே அந்த வயதுல ஜோக் அடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் இப்ப இவர் பேசுற மாதிரிலாம் அப்பெல்லாம் பேச மாட்டார், சாதாரணமா இருப்பாரு. அவர் வீட்டுக்கு நாங்க போவோம். அப்போ வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாலு பதினைந்து வயது. நான் வந்து இப்போ பத்திரிகை துறையில இருக்கிறேன். பல நிகழ்ச்சிகளை நான் போயிருக்கிறேன். அத்தனை நிகழ்ச்சிகளுக்கு போய் நான் எடுத்த வீடியோவை விட இன்னைக்கு என்னுடைய நண்பர் அவர் பணி ஓய்வு பெறுகிறார், அவருடைய நிகழ்ச்சியை நான் வீடியோ எடுப்பதற்காகவும் அவரை பற்றி பேசுவதற்காக இந்த அரங்கில் இருக்கின்றேன் என்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. எப்படி சொல்வது என்ற அந்த மகிழ்ச்சிக்கு அளவில்லை.
சிறு வயதில் அவர் வீட்டுக்கு செல்லும்போது அவர் தாயாரை தெரியும், அவருடன் பிறந்த சகோதரர்கள் அவ்வளவு நினைவுக்கு இல்லை. ஆனால் அவர் வீடு எங்களுடைய பள்ளியிலிருந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம். மத்தியானம் லஞ்ச் நேரத்தில் அவர் வீட்டுக்கு போயிட்டு, அவருக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிட்டாருன்னா நாங்கள் ஸ்கூலில் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அவரோடு நடந்து வருவோம். அது வந்து இந்த வயல்வெளி வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டர் பக்கத்துல சிங்காரம்பிள்ளை மேல்நிலை பள்ளியில தான் படித்தோம். ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் படித்தோம். இந்த காலகட்டத்தில் அவரை பார்த்ததோடு சரி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்னு கொடுங்கையூர் வந்தார். அப்போ எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. என்னுடன் பள்ளி பருவத்தில் படித்த மாணவர் ஒரு ஆர்ஐயா இருந்து எங்கள் பகுதிக்கு வந்து ஒரு சேவை செய்கிறார் என்பது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அப்ப என்னுடைய துணையார்கிட்ட சொன்னேன், என்னுடைய பள்ளி மாணவன் பாரு இங்க வந்திருக்கிறான், அவன் தான் சத்யபிரசாத். இதை இன்னைக்கு ஏதோ நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி வரைக்கும் கட் அவுட் எல்லாம் பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது சத்யபிரசாத் என்று. அதன் பிறகு என் நண்பரிடத்தில் சொன்னேன், தேசிகன் பா நம்ம சத்யபிரசாத் பார்ப்பா ஆரையா இருக்கிறான்பா, இதை வந்திருக்கிறான்பான்னு. தவறா நினைக்காதீங்க, ஒருமையில பேசுறேன்னு. இருந்தாலும் என்னுடைய நட்பு ரீதியில நான் அந்த மாதிரி பேசுறேன், சரிங்களா, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. அதுவா கலெக்டர் ஆபீஸ்ல இருந்தார். அப்போ நானும் என் நண்பரெல்லாம் போய் பார்த்து அவருக்கு மரியாதை செஞ்சோம். அது வரைக்கும் நட்பு மறுபடியும் ரினிவல் பண்ணி தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்க நெருங்க நெருங்க அவர் பணி ஓய்வு பெறுகிறார். இருக்கட்டும், பரவாயில்ல. ராணிப்பேட்டையில இருந்தாரு. அப்போ குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு ஓராண்டு காலம் தனிமையில இருந்தார். என்னப்பா சத்யபிரசாத் என்ன பண்றது, தம்பி தம்பி என்னடா புதுசான தம்பி தம்பின்ற, நம்மளாம் இப்போ கண்ணையா தேசிகன் இப்படி தானே பழகுவோம், என்ன தம்பி அது பழகி போச்சுன்னார். அப்போ ஒரு ஜோக்காவே தான் அதை எடுத்துக்கிட்டோம். அவர் பணி ஓய்வு பெற்று குடும்பத்தோடு இணைஞ்சு நிம்மதியாக வாழ இறைவனை வேண்டி பிரார்த்திக்கணும். நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. எங்க ஐயா சார்பா நான் சொல்லிக்கிறேன். அவரோட ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் இப்படி அரங்கம் நிறைஞ்சிருக்கிறதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் என்ன பேசுறதுன்னு தெரியல. எங்க சார் எங்க சார் அப்படிதான் நாங்க சொல்வோம். இப்பயும் எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க, நீ டிரான்ஸ்பர் ஆகி மேல செக்ஷன் போயிட்டு இன்னும் என்ன உங்க சார் அப்படின்வாங்க. அவர் எப்பவுமே எங்க சார் தான். ஆஹ் நாங்களும் ஒரு துக்கமான மனநிலையில இருந்தோம் எலெக்ஷன் அப்போ. கூண்டோட போய் மேல போய் டிரான்ஸ்பர் கேட்டலாம் கலெக்டர் சார் கிட்ட, நம்ம எலெக்ஷன் எப்படி பார்க்க போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது ஆபத் பாண்டவனா எங்க எங்க சார் வந்தாரு. எங்களை எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு, டிஸ்ட்ரிக்டையே காப்பாத்துறதுக்கு வந்தாருன்னு நினைச்சுக்கிறோம் எலெக்ஷன்ல. ஆஹ் நிறைய நல்ல மெமரிஸ் இருக்கு அவருக்கு, அவர் கூட எங்களுக்கு. We have a great memories with you sir, it will cherish forever அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் அவர் அவர் கட் அவுட் பார்த்தாவே தெரியும் அவர் எவ்வளவு ஸ்டைல். மத்தவங்க நினைக்கிற மாதிரி அவர் ரொம்ப ஸ்டை, ரொம்ப ஷை, ரொம்ப சைலண்ட் அப்படிலாம் கிடையாது. அந்த கட் அவுட் பாருங்க, அப்பயே தெரியும் அவர் எவ்வளவு சேட்டையான ஆளுன்றது.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பணி ஓய்வு ஆணையினை ஓய்வு பெறும் துணை வட்டாட்சியர் திரு சத்யபிரசாத் அவர்களுக்கு வழங்கி வாழ்த்துரை வழங்கி கௌரவிப்பார்கள்.
இந்த பணி நிறைவு நாள் அப்படிங்கிறது வந்து பல அரசு ஊழியர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இப்போ வர டைம்ல நிறையா இஷ்யூஸ் இருக்கிற இடத்துல இந்த ஆர்டர் வாங்குறதே ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் ஒரு நல்ல ஒரு ஒரு பணியை வந்து எவ்வளோ வருஷம், தேர்ட்டி இயர்ஸ், ஸோ முப்பது வருஷம் வந்து இந்த பணியை வந்து நிறைவாக செஞ்சுருக்கிறீங்க. முதல்ல அதுவும் வருவாய்த்துறையில் முப்பது வருஷம் வந்து பணியை சிறப்பாக செய்கிறது பெரிய விஷயம்தான். அதில் வந்து என்னோட வாழ்த்துக்கள். இதே மாதிரி அடுத்து வந்து நீங்கள் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெவன்யூவில் இருந்தவங்களுக்குலாம் சைலண்ட்டாக இருக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் சமூகம் சார்ந்த பல்வேறு பணிகளை நீங்கள் வந்து செய்யணும். அதே நேரம் குடும்பத்தோட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இப்போ நீங்கள் அதிகமாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட அவங்களுக்காக என்ன விஷயம் செய்யணும், உங்களுக்காக அவங்க என்னென்ன தியாகம் செஞ்சுருக்காங்க, ஸோ அதற்கு நீங்கள் it's time to give back. So இந்த நேரத்தில் நீங்கள் வந்து நிறையா அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட இன்டென்ஷன்ஸை புரிஞ்சுட்டு உங்களோட மனைவி, உங்களோட குழந்தைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் நீங்கள் வந்து ஒரு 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 நல்ல ஒரு அசட்டாக இருக்கணும். அதற்காக இறைவன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்னும் பல்வேறு வருடங்கள் உங்களோட லைஃப் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு என்னோட வாழ்த்துக்கள் மற்றும் நன்றியை உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்துக்கும் சேர்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள். எப்போ வேணாலும் இந்த மாவட்ட ஆட்சியரகம் வந்து உங்களுக்காக இருக்கும். எனி டைம் நீங்கள் வரலாம். உங்களோட போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் we are always there to உங்களோட விஷஸ், உங்களோட ஹெல்த்துக்காக விஷ் பண்ணிட்டு உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு டீம் வந்து இங்கே இருக்கும். அது and thank you so much and வாழ்த்துக்கள்.
கை காமிங்க சார், அது கழட்டிடுங்க, அது கழட்டிடுங்க சார். இதை
ஆ இல்லை, ஓனாகவே வச்சுட்டேன். YouTube YouTube channel, YouTube channel reflecttamilnadu, reflect reflect R E R E F L E C T R E F L E C T reflecttn S. அதான் இது உள்ளே போனீங்கன்னா அப்பாவோட வீட்டுக்கு வரணும்.
இந்த வாட்ஸ்அப் எங்க?
வாட்ஸ்அப்
ஆ
சரிங்களா? வந்துட்டா
ஆ இங்க வச்சுக்க.
ஆஹ் அனைவருக்கும் ஒரு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்க. மேடம் சாரோட ஒய்ஃப் வந்து கொஞ்சம் அவர் அவரை பத்தி பேசி ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால கொஞ்சம்.
தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் அவர் கூட வேலை செய்யறவங்க எல்லாருமே வந்து இவ்வளோ அன்பும் பாசமும் கலந்து அவரை காமிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கு ஆபீஸ்னா கோயில், அதாவது கோயில் மாதிரி வச்சுக்கணும், ஆபீஸ்னா கோயில். அதனால வந்து அதை வந்து டெய்லி எப்படி நம்ம ச- சுத்தமா நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி கோயில் எப்படி சுத்தமா எப்படி பாத்துக்கிறாங்களோ அந்த மாதிரிதான் ஆபீஸையும் அவ்வளோ சுத்தமா வச்சுக்கணும்.
அந்த பக்கம் இருக்கு.
எந்த நம்ம இடத்த நம்ம வந்து வச்சிருக்கிறோமோ அந்த இடத்த வந்து நீட் அண்ட் கிளீனா இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு அந்த சோறு போடும் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் அவர் வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறது அந்த வந்து சுத்தமா கிளீனா வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து நண்பர்கள், அதாவது என்னன்னா ஆஹ் எல்லாரும் ஒரே மாதிரி பாவிக்கணும், எல்லாருமே வந்து நண்பர்கள், எல்லாருமே வந்து சகோதரிகள் சகோதரர்கள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா அவ்வளோ பேலன்ஸ்டா. அதாவது எங்க ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ஆஹ் எங்களையும் அவங்களை சுதந்திரமா நீ என்ன செய்யணுமோ செய்யுமா, நான் அவருக்கு எந்த டென்ஷனும் கொடுக்காம, அதாவது அவர் ஆஃபீஸ் வேலை முக்கியம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து எந்த டென்ஷனும் அவருக்கு கொடுக்காம நாங்கள் எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டு அவர் அதுக்கும் வந்து பதில் சொல்லி பேசிக்கிட்டு ரொம்ப பேலன்ஸ்டாக வந்து எல்லாமே கொண்டு போவார். எல்லாரையும் வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுத்துட்டு ஆஹ் ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பாரு. அதுதான் எங்களுக்கு என்னன்னா பசங்களையும் விட மாட்டாரு, என்னையும் சரி எல்லா விதத்துலயும் அவர் வந்து எல்லா சந்தோஷத்தையும் வந்து பேலன்ஸ்டா கொண்டு போவாரு. ஆபீஸ் டென்ஷனை வந்து இங்க வீட்டுல வந்து காமிக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாரு. ஏன்னா அங்கதான் அவ்வளோ டென்ஷனா இருக்குமே, இங்க வந்து நான் அதை தான் சொல்வேன் நானும், ஆஹ் ரொம்ப ஃப்ரீயா இருங்க, டென்ஷன்லாம் குறைச்சிக்கங்க, நம்ம வந்து வெளியே போகலாம். ஸோ வெளியே போனா கொஞ்சம் டென்ஷன் குறையும். அதோட கோயிலுக்கு ரொம்ப அவர் கோவம் வருது இல்லை ரொம்ப டென்ஷனா இருக்காருன்னா கோயில் கிளம்பிடுவார். ஸோ அந்த கோயில்ல போயிட்டு அவர் வந்து ரொம்ப அமைதியான முறையில போயிட்டு வந்தோடனே எல்லாமே பேலன்ஸ், அதாவது என்ன சொல்றது, கூல் ஆயிட்டு எல்லாரையும் வந்து எங்களை ஃபேமிலியை வந்து சந்தோஷமா வச்சுப்பாரு. அதே போல வெளியில நாங்க போறது வர்றது, ஸோ அந்த மாதிரி வந்து அவர் ஒரு பேலன்ஸ்டா பாத்துக்கிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப நான் வந்து கொடுத்து வச்சிருக்கேன், அதான் சொல்ல முடியும். இவரை வந்து நான் கணவரா அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். அடுத்த ஜென்மம் இல்லை, ஏழு ஜென்மத்துக்கு அவர் என்ன நினைக்கிறான்னு தெரியல. கண்டிப்பா வந்து எனக்கு அந்த ஏழு ஜென்மமும் சரி, ஏழு ஜென்மம் எல்லா ஜென்மத்துக்கும் இவர் எனக்கு கணவரா வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து சிறப்பித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க அவரை பத்தி சொல், அதாவது இங்க ஒரு மூணு வருஷம் வந்து அங்க ராணிப்பேட்டையில இருந்தாரு. அங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. எங்களை என்னதான் பிரிஞ்சு இருந்தாலும் நாங்க என்னவோ நினைச்சோம், சரி தனியா இருந்தா அவர் வந்து ஃபீல் பண்ண.